கேக்கு செய்கிறதுக்காக whipping cream வந்து பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸ் எல்லாம் தேடினோம், கிடைக்கல. சரி பக்கத்து ஊர்லேயாவது போய் வாங்கலாம்னு சொல்லி பக்கத்து ஊருக்கு போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போயிருந்தோம். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் whipping cream கிடைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டதுனால ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருந்தது. அங்கே போய் whipping cream வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா விப்பிங் க்ரீமே அங்கேயுமே இல்லை. சரி வந்ததுக்கு வேறு எதாவது பார்ப்போம்னு சொல்லி பார்க்கறதுனா பிரியாணி அரிசி பார்த்தோம். ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபா தான் போட்டிருந்து. இந்தியா கேட்டு தாவூத் வாங்கினா ரேட்டு பயங்கரமாக போகுதேன்னு அதில் வாங்குவோன்னு சொன்னால் நம்ம அதுக்கு நம்ம பக்கத்து ஊர்லேயே கிடைக்கும், இங்கே ஒன்றும் வாங்க வேண்டான்னு. அதுக்கப்புறம் பிஸ்கட் பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்து. சரி ஏதாவது ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு போகலாம், நல்லாயிருக்கு, யூனிபிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சரி வாங்குவோன்னு சொல்லி வாங்க சொன்னேன். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜில் ஏதாவது சிக்கன் நக்கட்ஸ் இருந்தால் வாங்கிட்டு போவோன்னு சொன்னதுனால அதில் போய் தேடினா ஒன்றுமே கிடைக்கல. பொட்டேட்டோ அப்படி தான் இருந்தது. சரி அதுவும் வேண்டான்னு ஏதாவது ஜூஸாவது எடுத்து குடிப்போன்னு ஒன்று குடிச்சிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டில் வாங்க போனது கிடைக்கல. லாஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது இதுதான். தேவையில்லாதான் வாங்குறதே என் வேலை.